வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த codes on wages or wages codes two thousand nineteen ஊதிய சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதின் படி சில வீடியோக்கள் போட்டிருந்தேன். அதில் இன்றைக்கி போனஸை பற்றி, அந்த சட்டத்தில் போனஸை பற்றி என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி ஒரு தெளிவாக பார்ப்போம். நம்ம நீங்கள் எல்லாம் போனஸுங்கிறது ஏதோ அவங்களா கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சாலோ, இல்லை நமக்கு கம்மியாக கொடுக்குறாங்க கூட கொடுக்குறாங்க இது சரியில்லை, எதுவாக இருக்கலாம், அதெல்லாம் சரியாக சட்டப்படி இருக்கிறதா என்பதை இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியும். அது எப்படி கணக்கு போனஸ் கணக்கிடுறாங்க, எந்த மாதிரி சூழ்நிலையில் எவ்வளோ கொடுக்கணும், எல்லாமே நம்ம இதில் தெளிவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது அதில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னு சொல்கிறேன்னே, போனஸ் எவ்வளோ கிடைக்கணும், எப்போ கிடைக்கணும், கம்பெனி போனஸ்க்காக அவங்களுடைய வருமானத்தை எப்படி கால்குலேட் பண்ணணும், எல்லாமே நம்ம தெளிவாக இதில் பார்க்க போகிறோம். அடிப்படையான விஷயம் என்னென்னா, ஒரு அக்கௌண்டிங் இயர், அக்கௌண்டிங் இயருங்கிறது வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து மறு வருடம் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி, இதுதான் accounting year or financial year. அந்த ஒரு வருஷத்தில் குறைஞ்சது முப்பது நாள் வேலை செஞ்சிருந்தா கூட அந்த ஒர்க்கருக்கு, அந்த ஊழியருக்கு போனஸ் கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லை, அந்த ஊழியருடைய சம்பளம் அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இருபத்தோராயிரம் மாத சம்பளம் அதுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் அவங்களுக்கு போனஸ் எலிஜிபிலிட்டி கிடையாது, அது அந்த மாதிரி போயிடுது. ஸோ அப்போது இருபத்தோராயிரம் ரூபா மாத சம்பளம், ஒரு மாதமாவது வேலை பார்த்துருக்காங்க ஒரு வருஷத்தில் அப்படின்னா அவங்களுக்கு போனஸ் கொடுத்தாகணும் அப்படிங்கிறது ஒரு ரூலு. சரி, அந்த மினிமம் போனஸ் எப்படி கணக்கு போடுவாங்கன்னா, ஒரு வருடத்தில் வாங்குகிற சம்பளத்தில் eight point three three percent, அதனால் கிட்டத்தட்ட ஒரு மாத சம்பளம். சரி, ஒரு மாத சம்பளம் நீங்கள் உங்களுக்கு வந்து இப்போ பதினாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு மாத சம்பளம் பதினாயிரம் வரணும், அப்படியும் கொடுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா போனஸ்க்காக ஒரு சீலிங் வைக்கிறாங்க. போனஸ் வாங்குறதுக்கு சம்பள சீலிங் ஒன்று, அது இருபத்தோராயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்களுக்கு போனஸ் உண்டு. ஆனால் மாத சம்பளம் ஒரு மாத சம்பளம்னா இருபத்தோராயிரம் நான் வாங்குறேன், எனக்கு இருபத்தோராயிரம் போனஸ் வரல, ஏன்னா குறைஞ்சபட்சம் எயிட் பாயிண்ட் த்ரீங்கிறது வந்து வருஷம் பூரா வேலை பார்த்துருந்தா அவங்களுக்கு வந்து வரணுமா? அப்படி கிடையாது. அது இப்போதைய நிலைமை வந்து ஏழாயிரம் வச்சுருக்காங்க, ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி மூவாயிரத்தி ஐநூறா இருந்தது. இப்போது ஏழாயிரம் ரூபாய் அல்லது மினிமம் வேஜஸ். இப்போ இந்த சட்டத்தின்படி ஒரு ஒரு மாநிலமும் குறைந்தபட்ச ஊதியத்தை வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. அது மாதத்துக்கு எவ்வளவோ, அது இதில் எது அதிகமோ, மினிமம் வேஜ் ஏழாயிரத்துக்கு கீழே போக போகிறதில்ல, அப்போ அதுக்கு மேலே தான் இருக்கும். அப்படி பண்ணும்போது அந்த தொகை அதுதான் போனஸ் கால்குலேஷனுக்குள்ள அமௌண்ட்டாக இருக்கும். சரி, இப்போதைக்கு மினிமம் வேஜ் பத்தாயிரம் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது பத்தாயிரம் வந்து eight point three three percent போனஸுங்கிற minimum போனஸில் கிடைக்கணும் ஒவ்வொருத்தருக்கும்னு அர்த்தம். சரி, அது இன்னொரு கண்டிஷன் போடுறாங்க, குறைஞ்சபட்சம் நூறுரூவாயாவது கொடுக்கணும் அப்படின்னு. இது நூறுரூவாங்கிறது ரொம்ப கம்மியாக தருது. அதை இப்படி எடுக்கணும். நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஒருத்தர் ஒரு மாதம் தான் வேலை பார்த்துருக்கிறாரு, அவருக்கு எயிட் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் கொடுக்கறது எப்படின்னா, ஒரு எயிட் பாயிண்ட் த்ரீ ஒரு மாத சம்பளம், அதில் பன்னெண்டால் டிவைட் பண்ணி கொடுக்கணும். அந்த தொகை வந்து நூறு கீழே போனால் நூறுரூவா கொடுத்தாகணும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதை வந்து. ஆனால் நூறு இன்னும் போகுமே அப்படின்னா மாதம் ஆயிரத்தி இரநூறு தான் சம்பளம் வாங்குறாருன்னு கேள்வி அடுத்து வரும். ஸோ அப்படி இருக்கிறதுனால இது மிக குறைந்த தொகை. இது பழைய காலத்தை வச்சு போட்டாங்களோன்னு நமக்கு சந்தேகம் வருது, இருக்கட்டும். பட் எயிட் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்ங்கிறது வந்து இப்போதைக்கு அந்த ஏழாயிரம் ரூபாய் வச்சுருக்கிறாங்க. அது அல்லது மினிமம் வேஜ் ஒரு மாதத்துக்கு என்ன வச்சுருக்காங்களோ அது, இதில் எது கூடயோ அது வந்து போனஸில் குறைந்தபட்ச போனஸாக இருக்க வேண்டும். சரி, அது கம்பெனிக்கு லாபம் இருக்குது இல்லைங்கிறதே எங்கள் கணக்கிலே கிடையாது. கம்பெனி நாங்கள் நட்டோம், போன வருஷம் எங்களுக்கு ஃபுல்லாக நட்டோம்னு சொன்னாலுமே இந்த போனஸ் கொடுத்தாகணும். இதுதான் அதில் உள்ள முக்கியமான கண்டிஷன். சரி, உங்களுக்கு போனஸ் சீலிங்கை தாண்டினா கிடையாதுன்னு இருக்கு, ரைட்டு. இந்த சீலிங் படி கொடுக்கறதுக்கு நஷ்டம் நஷ்டங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணணும்? அதுக்கு சில கண்டிஷன்ஸ் போட்டு வச்சுருக்கிறாங்க. அது என்னன்னா, ஒரு அதான் நஷ்டம் இருந்தாலும் கொடுக்கணும்னா எங்கேருந்து கொடுப்பாங்கிற கேள்வி வரும் இல்லையா? அதுக்காக தான் இந்த ரூல். அதாவது புதிய கம்பெனிகளை இப்போ தனியாக பேசுவோம். ஏற்கனவே இருக்கிற கம்பெனிகள் நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது எட்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கம்பெனிகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, செட் ஆஃப் அண்ட் செட் ஆஃப்னு செட் ஆன் அண்ட் செட் ஆஃப்னு ஒரு ரூல் இருக்குது. அது என்னென்னா, உங்களுக்கு போனஸ் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க? லாபத்தை பார்க்கணும். லாபத்தை எப்படி கால்குலேட் பண்ணணும்? லாபத்தை கால்குலேட் பண்ணுறது வந்து மொத்த லாபம், அதாவது மொத்த வருமானத்தில் நியாயமான செலவுகளை எல்லாம் கம்பெனி ரிலேட்டட் செலவு ஒதுக்கிட்டு மீதி வந்து மொத்த லாபம்னா, அந்த மொத்த லாபத்தில் அலக்கபிள் சர்ப்ளஸ் எவ்வளோன்னு பார்க்குறதுக்கு முத அவைலபிள் சர்ப்ளஸ் பார்க்கணும். எப்படின்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கு ஒரு மா ஒரு வருஷத்தில் வந்து லாபம் வந்த கிராஸ் ப்ராஃபிட்டை எடுத்த பிறகு அதில் டெப்ரிஷியேஷனுக்கு பணம் குறைக்கணும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் கம்பெனி ஆரம்பிக்கும் போது பெரிய பெரிய மிஷினரிஸ்லாம் வாங்கி போடுவீங்க. ஏன் கட்டடங்களும் கட்டுறது பராமரிக்கிற செலவுலாம் வரும். பராமரிப்பு செலவு தனி அக்கௌண்ட் இருக்குது, பட் புதுசாக வாங்க வேண்டியிருக்கும் நாளைக்கு. ஏன்னா மிஷின் வந்து ஒன்று வாங்குறீங்கன்னா அது பத்து வருஷம் ஓடலாம், அஞ்சு வருஷம் ஓடலாம், பதினஞ்சு வருஷம் ஓடலாம். அதுக்கு தக்க வந்து டெப்ரிஷியேஷன். அப்போது அந்த காலகட்டம் முடிஞ்சோடனே புது மிஷின் வாங்கி போடணும்னா வேலை செய்யாது, அதுக்கு பணம் வேணும். ஸோ ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் இந்த டிடெக்ட் பண்ணுறது டெப்ரிஷியேஷன் பேரால். அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் அதை கழிச்சிக்கிட்டு அந்த மிஷின் வேல்யூ கழிச்சிக்கிட்டு மிஷின் வேல்யூ மொத்தமாக கீழே போன பிறகு அது ஸ்கிராப் வேல்யூன்னு ஆகி போயிடுது. அப்போ புது மிஷின் வாங்கி போடணும். ஏன் அப்படி பண்ணணும்னா, நீங்கள் பழைய ஓடாத மிஷின் வச்சுட்டு எப்படி நீங்கள் இது பண்ண முடியும்? ஒரு காலகட்டத்தில் புதுசு வாங்கி ஆகணும், அதுக்கு பணம் வேணும். ஸோ இப்போ சம்பாதிக்கிறதுல அது கொஞ்சம் பணம் ஒதுக்கணும். இதெல்லாம் வந்து இந்த கிராஸ் ப்ராஃபிட்டில் இருந்து அதை கழித்து கொள்ளலாம். அப்புறம் டேக்ஸு டேக்ஸை அப்படியே அப்ராப்டாக கழிச்சிக்கலாம். அது மாதிரி அரசாங்கம் அது அனுமதிக்கின்ற கழிவுகள், அதாவது டிடக்ஷன்ஸை வந்து செய்துக்கலாம். அது என்ன டேக்ஸ் கால்குலேஷன் தான் அனுமதிப்பாங்க. அந்த மாதிரி இதுவும் இதில் போனஸ்க்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் எதை எதை அலோவ் பண்ணாலும் அதெல்லாம் கழிச்சிக்கிட்டு மீதி எவ்வளோ இருக்கோ அது வந்து அவைலபிள் சர்ப்ளஸ் சர்ப்ளஸ் இருக்குது. அதில் மூன்றில் இரண்டு பங்கு, அதாவது அறுபத்தேழு சதவீதம் மீதி வந்து கம்பெனி அந்த இன்வெஸ்டர்ஸ்க்கு போகிற மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த அறுபத்தேழு சதவிகிதம் வந்து எல்லா இண்டஸ்ட்ரீஸும் இருக்கும், நிதி நிறுவனங்களை தவிர்த்து. நிதி நிறுவனங்களுக்கு அறுபது பர்சன்ட், அதாவது எவ்வளவு இந்த மாதிரி அவைலபிள் சர்ப்ளஸ் இருக்கோ அதில் அறுபது பர்சன்ட் நிதி நிறுவனங்களும் மற்ற நிறுவனங்கள் அறுபத்தேழு சதவீதமும் அலக்கபிள் சர்ப்ளஸாக கொண்டு வரணும். அதுலேருந்து போனஸ் கொடுக்கணும். இப்போ நிறையா இருக்குது அப்படின்னா அதுக்கு தக்க கூட கொடுக்கணும். எயிட் இந்த எட்டு புள்ளி மூணு மூணுங்கிறது ஒரு மாத சம்பளங்கிறது வந்து இருபது சதவீதம் வரைக்கும் கொடுக்கலாம். அப்படின்னா என்ன, இப்போ ஏழாயிரம் சீலிங் வச்சுருக்காங்க, பதினாறாயிரம் சொச்சம் வரைக்கும் கொடுக்கலாம்னு அர்த்தம். மினிமம் வேஜ் பத்தாயிரம்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தாயிரம் இருபத்தாறாயிரத்துக்கிட்ட வரும். அந்த அளவுக்கு கொடுத்துக்கலாம். மீதி வேஸ்ட் பண்ண முடியாது. அதை செட் ஆன்னு சொல்லி எடுத்து வச்சோம். போனஸ்க்காக செட் பண்ணி வச்சுருக்க பணம் நாளைக்கு ஏதாவது நட்டமாகி போச்சு அப்படின்னா ஒரு நாலு வருஷம் வரைக்கும் இதை வச்சு பண்ணலாம்னு இருக்கு. இந்த பணத்தை எடுத்து அங்கே கொடுப்பாங்க. ஏன்னா நட்டம் ஆனாலும் எயிட் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்காக இப்படி இந்த பணத்தை எக்ஸ்ட்ரா வர்றதை அதை வச்சுக்கலாம். இதில் அலக்கபிள் சர்ப்ளஸில், அதாவது போனஸ்க்காக ஒதுக்கின பணமும் நிறையா இருக்குது. ஸோ இருபது பர்சன்ட் கொடுத்துட்டு மீதியை பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க. ஃப்யூச்சரில் நஷ்டம் வந்தால் அப்போது மினிமம் எட்டரை பர்சன்டாக கொடுக்க அந்த பணத்தை எடுத்து கொடுக்கலாங்கிறக்காக. இது ஒரு கணக்கு. சரி, இது இந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த set off and set off, so அதை சேர்த்து வைக்க செட் ஆன், எப்போ நஷ்டம் வருதோ அப்போ எடுக்கிறதுக்கு வந்து செட் ஆஃப்னு அதை சொல்கிறோம். சரி, இது வந்து நாலு வருஷம் வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம். அப்போது இதை கால்குலேஷன் நாலு வருஷத்துக்கு முந்தினதோ பிந்தினதோ எடுக்க முடியாதுங்கிறது ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சட்டம்? அவங்களுக்கு லாபம் இருந்தால் போனஸ் கொடுக்கலாம். முதல் அஞ்சு வருஷத்து வரைக்கும் நஷ்டம் இருந்தாலும் போனஸ் கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த செட் ஆஃப் ஆன் ப்ரொசீஜர் அப்போ வராது. ஆறாவது வருஷம் ஏழாவது வருஷம் வந்து அஞ்சாவது வருஷத்துலேருந்து செட் ஆன் வச்சுருந்தா அதுலேருந்து கொடுக்கலாம். எட்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு அதில் வந்த லாப நட்டங்களை கணக்கு வச்சுக்கிட்டு அது எட்டாவது வருஷத்துக்கு மேலே மற்ற கம்பெனி போல் கட்டாயமாக குறைந்தபட்சம் நஷ்டம் ஏற்பட்டாலும் eight point three three percent எட்டு புள்ளி மூணு மூணுங்கிறத கொடுத்து ஆகணும் அப்படிங்கிறது புதிய கம்பெனிகளுக்கு. ரெகுலராக இருக்கிற கம்பெனிகளுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம பேசினபடி தான், அதில் மாற்றம் கிடையாது. சரி, இப்போது சிலர் வந்து வருஷம் பூரா வேலை பார்க்காம இருக்கலாம். நம்ம தான் குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் இருந்தாலும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ அவங்களுக்கு எப்படின்னா விகிதாச்சார முறைப்படி போனஸை குறைச்சிக்கிடுவாங்க. சரி, அது எப்படி கணக்கு பார்ப்பாங்கன்னா, இந்த ஒர்க்குடு டேஸ் வேலை பார்த்த நாட்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, நீங்கள் பார்த்த வேலை பார்த்த நாளை எல்லாம் சேர்த்துக்கிட்டு அது போக லே ஆஃப் டேஸ், ஏதோ மிஷின் ரிப்பேர் ஏதோ ஏதோ ஒரு காரணத்தில் லே ஆஃப் ஒரு பத்து நாள் ஒரு மாதம் விட்டாங்கன்னா அதுவும் போனஸுக்கு வேலை செஞ்ச நாளாக கணக்கில் எடுத்துக்கணும். பெய்டு லீவ்ஸ், உங்களுக்கு விடுமுறை லீவ் கொடுத்துருக்கிறது வந்து சம்பளத்தோடு கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் வேலை செஞ்ச நாளோட சேர்த்துக்கணும் போனஸ் கால்குலேஷனுக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து ப்ரோரேட்டாவில் கொடுக்கணும்னு ஒரு ரூல் கொடுக்காங்கல்ல, அது கணக்கு பார்க்குறதுக்காக. சரி, வேலை செய்யும்போது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி டெம்பரரியாக வேலைக்கு வர முடியலை, ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ வர முடியல, அந்த காலகட்டமும் அந்த எம்ப்ளாயிக்கு வந்து போனஸ் கால்குலேஷனுக்கு அதை கணக்கில் சேர்த்துக்கணும். மெட்டர்னிட்டி லீவ், பெண் ஊழியர்களுக்கு மகப்பேறு விடுமுறை வந்து இருபத்தாறு வாரம் வரை கணக்கு இருக்குது, அந்த காலகட்டமும் போனஸுக்கு சேர்த்துக்கணும். இது எல்லாம் சேர்த்து வேலை செய்த நாட்கள் சொல்ல வருஷம் பூரா இருந்தால் முழுசாக இருந்தால் முழு போனஸு, இல்லைன்னா விகிதாச்சார முறைப்படி. இது எதுக்காகனா உழைப்பாளிகளுக்கு நியாயம் கிடைக்கிறக்காக. இந்த லீவு அந்த இது லே ஆஃப் ஆகிப்போச்சு, அது காரணம் இது காரணம் ஏதாவது சொத்தகத்துன்னு சொல்லி போனஸை குறைச்சிடக்கூடாதுக்கா இது. பட் இது என்ன செஞ்சாலும் ஒர்க்கர்ஸ்களுக்கு போனஸ் கிடைக்குமானா இல்லை. ஃப்ராடு வேலை செஞ்சு வன்முறை வேலை பார்க்குற இடத்துல சண்டை போட்டு வன்முறையை நடந்துக்கிட்டு அதனால் பணி நீக்கம் செய்யப்பட்டால், திருட்டுக்கப்பட்டதுனால ஒரு திருட்டு குற்றச்சாட்டு அது நிரூபிக்கப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டால், கையாடல் பண்ணிட்டாங்க, சபட சதி வேலை பண்ணிட்டாங்க, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கன்விக்ஷன், அதாவது பெண் ஊழியர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அதனால் அவங்க குற்றம் நிரூபிக்கப்பட்டவங்க, இவங்கெல்லாம் வேலையை காலி பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து போனஸ் கிடையாது. போன வருஷம் நான் வேலை பார்த்தேன் அது கொடுங்கன்னா சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து போனஸ் கிடைக்காம போகிறதுக்கு உண்டான காரணங்கள். சரி, ஒரே கம்பெனியில் பல பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னா எல்லாருக்கும் ஒன்று போல தான் போனஸ் போடணும், மாற்றி போட முடியாது. விதிவிலக்கு என்னென்னா, ஒரு ஒரு பிரான்ச்சுக்கு தனியாக பேலன்ஸ் ஷீட் போட்டு அவங்க கணக்கு இது பண்ணுறாங்கன்னா அது வேறு. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் அதிக ச வருமானம் இருக்கும், இன்னொரு கம்மியாக இருக்கும். அதுக்காக அவங்க அதிகமாக இருக்கவங்களுக்கு அதிக போனஸும், இங்கே நட்டமாக இருக்குது அதனால் இவங்களுக்கு கம்மி போனஸ்லாம் பண்ண முடியாது. எல்லாருக்கும் ஒன்று ஒட்டு மொத்தமாக தான் கால்குலேட் பண்ணி எல்லாருக்கும் ஒரே மாதிரியான போனஸ் அவங்களுடைய சம்பளத்தை அடிப்படையாக கொண்டு, அவங்க வேலை பார்த்த நாட்களை அடிப்படையாக கொண்டு போகணும். அதாவது பர்சன்டேஜ் எயிட் பாயிண்ட் த்ரீ த்ரீனா அது எல்லாருக்கும். இது விதி விலக்கு என்னென்னா, தனித்தனி பேலன்ஸ் ஷீட் போடுறாங்கன்னா அந்த பேலன்ஸ் ஷீட்டுக்குள்ளே வர்ற எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக அப்படி இருக்கணுங்கிறது இன்னொரு கண்டிஷன். சரி, இது இந்த ப்ராஃபிட்டை கால்குலேட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. அது பேங்கிங் சிஸ்டம், வங்கிகளுக்கு தனியான ரூலும் மற்ற எல்லா விதமான நிறுவனங்களுக்கும் ஒரு விதமாக. ஏற்கனவே சொன்ன மாதிரி டெப்ரிசியேஷன் அதுக்கு கழிக்கணும், டேக்ஸஸ் கழிக்கணும், என்னென்ன சார்ஜ் கவர்மெண்ட் அலோவ் பண்ணுதோ அதெல்லாம் கழிச்சிக்கிட்டு மீதி தான் அவைலபிள் சர்ப்ளஸ் பார்த்துட்டு அதுலேருந்து. பட் இந்த மாதிரி பண்ணும்போது டேக்ஸுக்கு வந்து கேரிட் ஃபார் லாஸ் அங்கே சேர்த்துக்கலாம், போனஸுக்காக சேர்க்க முடியாது. இந்த மாதிரி ஒரு இதுக்கும் டேக்ஸுக்கு சேர்க்கறதெல்லாம் அங்கே போனஸுக்கு கணக்கில் சேர்க்க முடியும்னா சொல்லி கழிச்சிக்கலாம் கழிச்சிக்கலாம் பண்ண முடியாது. டேக்ஸுக்கு வேறு ரூலு, போனஸுக்கு வேறு ரூலுங்கிறது தான் இதனுடைய அடிப்படை. சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதாவது நல்ல காரியங்கள், தர்ம காரியங்கள் செய்கிறக்கா இருக்கிறது, அதாவது ப்ராஃபிட் நோக்கத்தோடு இல்லாத நிறுவனங்களுக்கு விதிமுறைகள் தனியாக இருக்கும். சரி, போனஸ் வந்து ஒரு வருஷம் ஒரு தடவை தான் அது போனஸு. சில பேர் முதல்ல கொஞ்சமாக கொடுக்குறாங்கன்னா அதை வந்து மொத்தமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் போனஸ் வந்து வருஷம் முடிஞ்சு அந்த நிதியாண்டு முடிஞ்சு எட்டு மாதத்துக்குள்ளே, அதாவது நம்ம என்ன சொன்னோம், ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் ஒரு இந்த க கால்குலேஷன் பண்ணுற ஆண்டுன்னு சொன்னோம், நிதியாண்டுன்னு எடுத்துக்கோங்களேன். அதில் அதிலிருந்து அது முடிஞ்சு எட்டு மாதத்துக்குள்ளே போனஸ் கொடுக்கணுருக்கு. அப்படின்னா நவம்பருக்குள்ளே போனஸ், முதல் வருஷ வேலைக்கு நவம்பருக்குள்ளே கொடுத்தாகணும். சரி, முன்னாடியே வேறு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவலுக்கு அவர் கொடுக்குறாரு அப்படின்னா அதை அது ஃபுல்லாக கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா eight point three three minimum வந்தாகணும். இல்லைன்னா மீதியை அந்த நவம்பருக்குள்ளே கொடுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம், போனஸை இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. சரி, ஒரு தொழிலாளியால் கம்பெனிக்கு நஷ்டம் ஏற்படுது அவருடைய செயல்பாட்டால் அப்படின்னா அதை போனஸ் கழிக்கணும், கழிக்கலாம், தப்பு இல்லை. சரி, இப்போது எட்டு மாதத்துக்குள்ளே கொடுக்கணும்னு ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் அந்த நிறுவனம் கொஞ்சம் பண நெருக்கடியில் இருக்காங்க, எயிட் பாயிண்ட் த்ரீ கொடுக்குற பண நெருக்கடியில் இருக்காங்க, கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியிருக்கு, அந்த செட் ஆனில் வந்து நிறைய பணம் இல்லை அப்படின்னு சொல்லி டைம் கேட்குறாங்கன்னா அரசாங்கம் அவங்களுக்கு டைம் கொடுக்குது, ரெண்டு வருஷம் வரைக்கும் டைம் கொடுக்குது. அது எப்போ பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கணும். அதை வந்து இது வந்து எப்போ எந்த சூழ்நிலையிலன்னா கம்பெனி பயங்கர நட்டமாக இருக்குது, பணம் வரட்டில் சிரமத்தில் இருக்காங்கன்னா அதை டெஃபர்ட் பேமெண்ட்டை தள்ளி வச்சு கொடுக்குற மாதிரி போனஸ் கொடுக்கலாம். ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு மேலே தள்ளி போட முடியாது, கொடுத்தே ஆகணும். இது ஒன்று. இன்னொன்று, கம்பெனி வந்து போனஸ் கொடுக்குறோம், ஆனால் பர்சன்டேஜை கம்பெனி சைடில் கம்மியாக சொல்கிறாங்க, எம்ப்ளாயியில் நிறையா லாபம் இருக்குது, எனக்கு இருபது பர்சன்ட் கூடுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அது டிஸ்பியூட் பேச்சுவார்த்தையில் முடியாமல் அதை விசாரணைக்கு போகுது, டிஸ்பியூட் ரெசல்யூஷன் போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி போகும்போது பிரச்சனை வந்து அளவு, போனஸ் கொடுக்க முடியுமா இல்லையான்னு கிடையாது. கொடுக்கறதுக்கே வழி இல்லைன்னா தான் ரெண்டு வருஷம் டைம் கொடுக்குறாங்க, அது கொடுத்தாகணும்னு. இது அளவு அதிகமாக கொஞ்சமாக போகும்போது எயிட் பாயிண்ட் த்ரீ முதல் கொடுத்துடணும், மீதிக்கு தான் அங்கே சண்டைக்கு போகணும் அப்படிங்கிற அடுத்து. இதெல்லாம் எதுக்காகனா உழைப்பாளிகளுக்கு உடனடியாக வர வேண்டிய பணம் வந்தாகணுங்கிறக்காக. அந்த மாதிரி தீர்ப்புக்கு போன பிறகு அது வந்து ஒரு மாதத்துக்குள்ளே செட்டில் பண்ணி ஆகணும். மீதியும் என்ன அவார்டு வந்துச்சோ அதுபடி செட்டில் பண்ணி ஆகணும். இது இன்னொரு ரூலு. பப்ளிக் செக்டருக்கெல்லாம் வந்து அவங்க ப்ரைவேட் செக்டரோட போட்டி போட்டு வருமானம் சம்பாதிக்கிறாங்க, அவங்க சம்பாத்தியத்தில் இருபது பர்சன்ட் இந்த ப்ரைவேட்டோட போட்டி போட்டதில் வருதுன்னா அவங்களுக்கு இந்த ரூல் பொருந்தும், அதிக போனஸ் கிடைக்கிறது. அப்படி இல்லைன்னா அது பொருந்தாது, அவங்க தனித்தனியாக வச்சுக்க வேண்டியது. அதே மாதிரி எல்ஐசி எம்ப்ளாயீஸ், அந்த கடல் அதாவது நேவியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஷிப்பில் ஒர்க் பண்ணுறவங்க, துறைமுகத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, யூனிவர்சிட்டிஸ் பல்கலைக்கழகங்கள், மருத்துவமனை, சேம்பர் ஆஃப் காமர்ஸில் உள்ள நான் ப்ராஃபிட் இன்ஸ்டிடியூஷன் மாதிரி இருக்கிறவங்க, ஆர்பிஐ எம்ப்ளாயிஸ், இவங்களுக்கெல்லாம் இந்த ரூல் பொருந்தாது அப்படிங்கிறது இன்னொரு ரூலு. சரி, இப்போ என்ன பிரச்சனைனா தொழிலாளிகளுக்கு பெருசாக அந்த ரூல் தெரியறதுக்கு வாய்ப்பு குறைவு. அதனால தான் நம்ம இந்த மாதிரி வீடியோலாம் போடுறோம். தெரிஞ்சவங்களும் அதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. ஏன் முதலாளிகளுமே எம்ப்ளாயருமே எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத போனஸ்க்காக அந்த அலவபிள் அலக்கபிள் சர்ப்ளஸ் எப்படி பண்ணுறோங்கிறத வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரூல் தெரிஞ்சால் கேள்வி கேட்போம். இந்த மாதிரி இருக்கிறனால தான் ரூமர்ஸ், ஆளாளுக்கு ஏதாவது சொல்லுவாங்க, வதந்திகள் சொல்லுவாங்க. அப்போது ஒருத்தர் என் ஃப்ரெண்டு அங்கே அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறான், அவனுக்கு இவ்வளோ சம்பளம் போனஸ் வந்துச்சு, இவ்வளோ காசு வந்துச்சு, எனக்கு ரொம்ப கம்மியாக வந்திருக்கு, அவனுக்கு இருபது பர்சன்ட் கொடுத்துருக்காங்க, எனக்கு எட்டரை percent eight point three percent தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படி இந்த மாதிரி குறைபாடுகள்லாம் வர்றதுக்கு காரணம் இந்த விஷயங்கள் தெரியாதனால தான். சரி, அப்போது ரியல் போனஸ் எப்படி வருது? சர்ப்ளஸ் இன்கம் எவ்வளவு, சம்பள உச்சவரம்பு என்ன, செட் ஆன் ஹிஸ்ட்ரி எவ்வளோ பணம் சேர்த்து வச்சுருக்கிறாங்க போனஸ்க்காக, அப்புறம் டிடக்ஷன் ரூல்ஸு, ப்ராஃபிட் கால்க், இதெல்லாம் கணக்கு வச்சுக்கிறத அது பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள தாத்பரியம். இப்போது இதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போனஸ் இப்போ இதுவரைக்கும் நம்ம பார்த்தபடி உழைப்பாளிகளுக்கு புதிய கம்பெனியை தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் ஒரு மாத சம்பளம், வருடம் பூரா வேலை பார்த்தா ஒரு மாத சம்பளம் குறைந்தபட்சம் லாபமோ நட்டமோ கொடுத்தாக வேண்டும். அந்த கம்பெனிக்கு லாபம் நட்டங்கிற கணக்கு இங்கே கிடையாது. ரெண்டாவது, அதிகமாக இருந்தால், சர்ப்ளஸ் அதிகமாக இருந்தால் போனஸை அதிகப்படுத்தலாம், அது இருபது பர்சன்டேஜுக்கு அதிகப்படுத்தலாம்னு இருக்குது. மினிமம் வேஜை கணக்கு பண்ணி பார்க்கணும். இது எல்லாம் தெரிஞ்சதுன்னா நம் இது போனஸ் வந்து நம்முடைய ரைட்ஸு. ஒரே ஒரு விதிவிலக்கு என்னென்னா, சில கம்பெனிகளில் ப்ராஃபிட் ஷேரிங்கே வச்சுருக்கிறாங்கங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த போனஸ் ரூலை விட அவங்களுக்கு அதிகமாக கிடைக்குன்னா அவங்க இந்த போனஸ் கட்டாயம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே அதோட அதிகமாக கொடுக்குறாங்கிறல, அதோட கம்மியாக கொடுக்குறாங்க. ப்ராஃபிட் ஷேரிங் வருது, ஆனால் கம்மியாக கொடுக்குறாங்கன்னா இல்லை, eight point three three percent bonus கொடுத்தாகணும். அந்த கம்மியாக கொடுக்குற அட்ஜஸ்ட் பண்ணி போனஸ் கணக்கு கொடுத்தாகணும் அப்படிங்கிறது இந்த ரூலு. ஸோ இதுலேருந்து என்னென்னா, இந்த WagesCode two thousand நைன்டீனில் வந்து சம்பளத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ போனஸும் கட்டாயமாக எப்படி கொடுக்க வேண்டும் என்பதையும் பார்த்துள்ளோம். மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.